சங்கீதம் 19:7-8 வசனங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது. உலகில் எத்தனையோ புத்தகங்களில் தெய்வத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் மட்டுமே உண்மையான தெய்வம் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து விவரமாக எழுதப்பட்டுள்ளது. இதிலுள்ள வசனங்கள் கர்த்தரால் மனிதர்களுக்கு சொல்லப்பட்டது. 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 17வது வசனம். நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமுள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. பரிசுத்த வேதாகமத்தின் வசனங்களை நாம் வாசித்தால் அவைகள் நம்மோடு பேசும். பரிசுத்த வேதாகமத்தின் வசனங்கள் ஒரு பாவி எப்படி பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்தமாக முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அவைகள் ஆத்துமாவை அழிவினின்று மீட்டு உயிர்ப்பிக்கும் வல்லமை கொண்டது. இயேசு என்னும் நாமத்தில் நம்மை ரட்சிக்க வந்த தெய்வமே கர்த்தர். இந்த வேத புத்தகம் சத்தியமான புத்தகம். வாழ வழி தெரியவில்லையே என்று சொல்லுகிறவர்கள் இதிலுள்ள வசனங்களை வாசித்தால் அவர்கள் செழிப்பாக வாழ வழி கிடைக்கும். இந்த தெய்வந்தான் உலகில் உள்ள அனைவருக்கும் வழிகாட்டியாயிருக்கிறார். எல்லா போராட்டங்களிலிருந்து விடுவித்து காப்பார். நீங்கள் எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் இயேசுவை விசுவாசித்து அவரிடத்தில் உங்கள் தேவைகளை சொன்னால் அவர் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து உங்களை சமாதானமாக வாழ வைப்பார். ஜெபம். இயேசுவே, என்னை ரட்சியும், என்னை ஆசீர்வதியும். ஆமீன். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.